வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்னு இருக்கோம். அதிகாரம் ஐம்பத்தி நாலு, பொச்சாவாமை. பொச்சாவாமை அப்படின்னா மறதி இல்லாம இருக்கிறது, கவனக்குறைவு இல்லாம இருக்கிறதுன்னு அர்த்தம். ஆனா இதுக்கு இன்னும் ஆழமான பொருள் இருக்கு இல்லையா? இப்போதைய காலத்துக்கு ஏத்த மாதிரி சொன்னா ஒரு விஜிலன்ஸ், ஒரு தொடர்ச்சியான மன விழிப்புணர்வுன்னு கூட சொல்லலாம். சரி, இத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த ஒரு வார்த்தைக்குள்ள என்ன தத்துவம் இருக்கு? முக்கியமா நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். பொச்சாவாமைங்கிறது வந்து நம்ம சாவி எங்க வச்சோம்னு ஞாபகம் வச்சுக்கிறது மட்டும் இல்ல. அதையும் தாண்டி நம்ம கடமைகள், நம்ம பொறுப்புகள், நம்மோட நீண்டகால லட்சியங்கள், இது எல்லாத்துலயும் ஒரு நிலையான கவனம் இருக்கணும், ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அதை குறிக்கிற ஒரு முக்கியமான பண்பு இது. வள்ளுவர் வந்து இதை ரொம்ப முக்கியமா சொல்றாரு.
ஓ, அப்போ நம்ம செய்யற வேலைகள்ல ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும்னு இது சொல்லுது இல்லையா? கிட்டப்பட்டு எப்போ அலர்ட்டா இரு அப்படிங்கிற மாதிரி. சில சமயம் பாருங்களேன், பெரிய வேலைகள்ல பிரஷர் அதிகமா இருக்கும்போது ஒரு சின்ன மறதி, ஒரு சின்ன கவனக்குறைவு கூட பெரிய தப்புக்கு வழிவகுத்துடும்ல?
கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. வள்ளுவரே சொல்றாரு, பொச்சாப்பு கொல்லும் புகழேன்னு. அதாவது கவனக்குறைவு ஒருத்தரோட புகழையே அழிச்சிடுங்கிறாரு.
அடேயப்பா, புகழையேவா?
ஆமா. அது மட்டும் இல்ல, இகழ்ச்சியிற் கெட்டாரை உள்ளுக தாந்தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது அப்படின்னு சொல்றாரு. அதாவது கர்வத்தாலையும் இந்த கவனக்குறைவாலையும் கெட்டு போனவங்கள அப்பப்போ நினைச்சு பாருங்க, அப்போ நாம கொஞ்சம் கவனமா இருக்கலாம்னு சொல்றாரு.
ம், இது ஒரு நல்ல ரிமைண்டர்.
ஆமா, பெரிய திட்டங்கள் ஏன் தோல்வி அடையுதுன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முக்கிய காரணம் பெரும்பாலும் ஒரு தொடர்ச்சியான கண்காணிப்பு இல்லாம போறது, சில முக்கியமான டீட்டெயில்ஸை கோட்டை விடுறது, இதுவா தான் இருக்கும். இது தனிப்பட்ட ஆளுக்கும் பொருந்தும், பெரிய நிறுவனங்களுக்கும் பொருந்தும்.
இங்க தான் இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது கவனமா இருக்கிறதுங்கிறது சும்மா தப்பு நடக்காம பாத்துக்கிறது மட்டும் இல்ல, அதுவே வெற்றிக்கு ஒரு அடிப்படை தேவையா அப்படிங்களா?
அதுதான் முக்கியமான விஷயம்.
ஒரு விஷயத்துல தொடர்ந்து கவனம் செலுத்துறது, அதோட முன்னேற்றத்தை பார்த்துட்டே இருக்கிறது, வர்ற தடைகளை முன்னாடியே கணிக்கிறது, இதெல்லாம் இந்த பொச்சாவாமையோட பகுதியா தெரியுது. ஆனா இது தொடர்ந்து செய்யறது அதுதான் பெரிய சவால் இல்லையா?
நிச்சயமா. ஒரு வேலையை ஆரம்பிச்சு அதை வெற்றிகரமா முடிக்கணும்னா அந்த லட்சியத்து மேல ஒரு தொடர்ச்சியான கவனம் வேணும். அதுக்கான நினைவும் அங்க இருக்கணும். அது இல்லைன்னா என்னாகும்?
ம், பிளான் பாதியில நின்னுடும், இல்லனா வாய்ப்பு போயிடும்.
அதேதான். நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். அரியவற்றுள் எல்லாம் அரியதே பெரியாரை பேணி தமராக கொளல்னு சொல்ற மாதிரி கிடைச்ச ஒரு நல்ல விஷயத்தை, ஒரு செல்வத்தையோ புகழையோ தக்க வச்சுக்கிறதுக்கு கூட இந்த விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம்னு வள்ளுவர் சொல்றாரு. இது ஒரு நாள்ல வர்றதில்ல, இது ஒரு தொடர்ச்சியான மனப்பழக்கம், ஒரு டிசிப்ளின் மாதிரி.
அப்போ மொத்தத்துல நாம இதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு கருத்து பொச்சாவாமை இன்னிக்கும் நம்ம வேலைக்கும் சரி, சொந்த வாழ்க்கைக்கும் சரி எவ்வளவு முக்கியமா இருக்குன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. அதாவது முக்கியமான விஷயங்கள்ல கவனத்தை சிதற விடாம எப்போ விழிப்பா இருக்கணும், அதுதானே?
ஆமாம், நிச்சயமா.
இது வந்து உங்க லட்சியங்களை அடையறதுக்கும் தேவையில்லாத தவறுகளை தவிர்க்கிறதுக்கும் உதவுற ஒரு அடிப்படை பண்பு. இந்த தொடர்ச்சியான கவனம் அல்லது மறதி இல்லாமை, இது வந்து உங்க முடிவுகளையும் உங்க செயல்களையும் எப்படி இன்னும் சிறப்பாக்கும் நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இது வெறும் ஞாபக சக்தி சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இது பொறுப்புணர்வு சம்பந்தப்பட்டது.
சரி, இறுதியா உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. இந்த பொச்சாவாமை, அதாவது மறக்காம கவனக்குறைவில்லாம விழிப்போட செயல்படுறது, இந்த ஒரு குணம் உங்க வாழ்க்கையோட எந்த குறிப்பிட்ட பகுதியில நீங்க இன்னும் அதிகமா கவனம் செலுத்துனா அது ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.